எசாயா அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று. எருசலேமுக்கு ஆண்டவரின் ஆறுதல் மொழி. விடுதலையை நாடுவோரே, ஆண்டவரை தேடுவோரே, எனக்கு செவி கொடுங்கள். நீங்கள் எந்த பாறையினின்று செதுக்கப்பட்டீர்களோ, எந்த குழியினின்று தோண்டப்பட்டீர்களோ அதை நோக்குங்கள். உங்கள் தந்தை ஆபிரகாமையும் உங்களை பெற்றெடுத்த சாராவையும் நினைத்து பாருங்கள். தனியனாயிருந்த அவனை அழைத்தேன், அவனுக்கு ஆசி வழங்கி பெரும் திரளாக்கினேன். ஆண்டவர் சீயோனை தேற்றுவார், பாழடைந்த அதன் பகுதிகள் அனைத்திற்கும் ஆறுதல் அளிப்பார். அதன் பாலை நிலத்தை ஏதேன் போல் அமைப்பார், அதன் பாழ் இடங்களை ஆண்டவரின் தோட்டம் போல் ஆக்குவார். மகிழ்ச்சியும் அக்களிப்பும் அதில் காணப்படும். நன்றி பாடலும் புகழ்ச்சி பண்ணும் அங்கே ஒலிக்கும். என் மக்களே, நான் சொல்வதை கேளுங்கள். என் இனமே, எனக்கு செவிகொடு. ஏனெனில் திருச்சட்டம் என்னிடமிருந்து புறப்பட்டுச் செல்லும். என் நீதி மக்கள் இனங்களுக்கு ஒளியாக திகழும். நான் அளிக்கும் விடுதலை அண்மையில் உள்ளது. நான் வழங்கும் மீட்பு வெளிப்பட்டுவிட்டது. என் புயங்கள் மக்கள் இனங்கள் மேல் ஆட்சி செலுத்தும். எம் கைவன்மை மீது அவை நம்பிக்கை கொள்ளும். வானத்தை நோக்கி கண்களை உயர்த்துங்கள், கீழே மண்ணுலகை உற்று நோக்குங்கள். ஏனெனில் வானம் புகையென மறைந்து போம், மண்ணுலகம் உடையென நைந்து போம். அதில் வாழ்வோர் விட்டிலென மடிவர். என் மீட்போ என்றென்றும் நிலைக்கும், என் விடுதலைக்கு முடிவே இராது. நேர்மைதனை அறிந்தோரே, என் சட்டத்தை இதயத்தே தாங்கும் மக்களினத்தாரே, எனக்கு செவி கொடுங்கள். மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள், அவர்தம் இழிச்சொல் கேட்டு கலங்காதீர்கள். ஏனெனில் பொட்டுப்பூச்சி அவர்களை ஆடையென தின்றளிக்கும், அரிப்புழு அவர்களை ஆட்டு மயிரென அரித்தொழிக்கும். நான் அளிக்கும் விடுதலையோ என்றென்றும் நிலைக்கும், நான் வழங்கும் மீட்போ தலைமுறை தோறும் நீடிக்கும். விழித்தெழு, விழித்தெழு, ஆண்டவரின் புயமே, ஆற்றலை அணிந்துகொள். பன்றைய நாள்களிலும் முந்தைய தலைமுறைகளிலும் செய்தது போல் விழித்தெழு. ராகாபை துண்டு துண்டாக வெட்டியதும் பறவை நாகத்தை ஊடுருவ குத்தியதும் நீ என்றோ? பேராழ நீர்த்திரளாம் கடலை வற்றச் செய்து ஆழ்பகுதிகளில் பாதை அமைத்து மீட்கப்பட்டோரை கடக்கச் செய்ததும் நீ என்றோ? ஆண்டவரால் மீட்கப்பட்டோர் திரும்பி வருவர், மகிழ்ந்து பாடிக்கொண்டே சீயோனுக்கு வருவர். முடிவில்லா மகிழ்ச்சி அவர்கள் தலைமேல் தங்கும். அக்களிப்பும் அகமகிழ்ச்சியும் அடைவர். துயரமும் பெருமூச்சும் ஒளிந்து போம். உங்களுக்கு ஆறுதல் வழங்குபவர் நானேதான். மடிந்து போகும் மனிதருக்கும் புல்லென மாயும் மானிடருக்கும் நீ அஞ்சுவது ஏன்? உன்னை உருவாக்கிய ஆண்டவரை நீ ஏன் மறந்துவிட்டாய்?
வானங்களை விரித்து பரப்பியவரும் மண்ணுலகிற்கு அடித்தளமிட்டவரும் அவரன்றோ? உன்னை ஒடுக்கி அழித்துவிட முயன்றவன் சீற்றத்தை முன்னிட்டு நீ ஏன் எந்நாளும் ஓய்வின்றி நடுங்குகிறாய்? உன்னை ஒடுக்கியவனின் சினம் எங்கே? கூனி குறுகியவன் விரைவில் விடுதலை பெறுவான். அவன் குழியில் செத்து வீழ்வதில்லை. அவனுக்கு உணவு இல்லாமல் போகாது. உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே. கடலை கலக்கி அலைகளை கொந்தளிக்கச் செய்பவர் நானே. படைகளின் ஆண்டவர் என்பது அவர்தம் பெயராம். நான் வானங்களை விரித்து பரப்பினேன், மண்ணுலகிற்கு அடித்தளம் அமைத்தேன். சீயோனை நோக்கி நீ என் மக்கள் என்றேன். என் சொற்கள் உன் நாவில் அருளினேன். என் கை நிழலில் உன்னை மறைத்து கொண்டேன். எருசலேமின் துன்பம் தீர்தல். விழித்தெழு, விழித்தெழு, ஆண்டவர் கையினின்று சினக்கிண்ணத்தை குடித்தவளே, மதியை மயக்கும் அக்கிண்ணத்தை அடிமண்டி வரை குடித்தவளே, எருசலேமே எழுந்து நில். அவள் பெற்றெடுத்த புதல்வருள் அவளுக்கு வழிகாட்டுவார் எவரும் இல்லை. அவள் வளர்த்துவிட்ட ஆண் மக்களுள் அவளுக்கு கைகொடுப்பார் யாரும் இல்லை. இருவகை தீங்குகள் உனக்கு நேரிட்டன. உனக்காக புலம்பி அழுபவன் எவன்? வீழ்ச்சி, அழிவு, பஞ்சம், வாள் இவை உன்னை வாட்டின. யார் உன்னை தேற்றுவார்? உன் பிள்ளைகள் மயக்கமுற்றனர். வலையில் சிக்கிய கலைமான் போல் அவர்கள் ஒவ்வொரு தெருமுனையிலும் வீழ்ந்து கிடந்தனர். ஆண்டவரின் சினத்திற்கும் உன் கடவுளின் கண்டிப்புக்கும் உள்ளாயினர். ஆதலால் சிறுமையுற்றவளே, திராட்சைரசம் இன்றியே குடிவெறி கொண்டவளே, இதை கேள். தம் மக்கள் சார்பாக வழக்காடும் உன் கடவுளாகிய ஆண்டவர் உன் தலைவர் கூறுவது இதுவே. இதோ உன்னை மதிமயக்கும் கிண்ணத்தை உன் கையினின்று அகற்றிவிட்டேன். என் சினக்கிண்ணத்தினின்று நீ இனி குடிக்கவே மாட்டாய். அக்கிண்ணத்தை உன்னை ஒடுக்கினோர் கையில் திணிப்பேன். நாங்கள் கடந்து செல்வதற்கு நீ முகங்குப்புற விழுந்துகிட என்று அவர்கள் உன்னிடம் சொன்னார்களே. உன் முதுகை அவர்கள் தரையாகவும் கடந்து செல்வோருக்கு தெருவாகவும் மாற்றினார்களே.